வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய அன்பான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ரமதானுடைய காலத்தை குர்ஆனுடைய ஒரு காலமாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். உண்மையில் ரமதான் என்று சொன்னாலே குர்ஆன் இறங்கிய மாதம் என்று நாம் அனைவரும் சொல்வோம். அது எங்களுக்கு தெரியும், நன்றாக விளங்கி வைத்திருக்கிறோம். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதானுடைய மாதம் என்று சொன்னாலே உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட சங்கையான ஒரு மாதம் தான் இந்த ரமதானுடைய மாதம். இந்த ரமதானுடைய காலத்தை நாம் ஏனைய பதினோரு மாதங்களில் வீணான விளையாட்டுகளிலும் இந்த மொபைல் போன்களிலும் ஏனைய களியாட்டங்களிலும் ஈடுபட்டு கழிப்பதை போல் இந்த ரமதானை நாம் கழிப்போம் என்றிருந்தால் உண்மையில் எங்களைப் போல் துர்ப்பாக்கியசாலிகள் இந்த பூமியில் வேறு யாரும் இருக்க முடியாது. நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான மாதம். இதில் குர்ஆன் திலாவத் மிக முக்கியமான ஒரு அமல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நாம் எடுத்து பார்த்தால், சஹாபாக்களுடைய வரலாறை ஹிஸ்டரியை நாம் எடுத்து பார்த்தால், தாபிஊன்கள், அதுக்கு பின்னால வந்த தபூ தாபிஈன்கள், அதுக்கு பின்னால் வாழ்ந்த மார்க்க அறிஞர்கள், நல்லடியார்களுடைய ஹிஸ்டரி வாழ்க்கை வரலாறை நாம் சற்று எடுத்து அலசி பார்த்தால், உண்மையில் ரமதானுடைய காலம் வந்தால் குர்ஆனும் அவர்களுமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் குழந்தை குட்டிகள் இருந்திருக்கிறது, மனைவிமார்கள் தொழில் செய்திருக்கிறார்கள். ஆனால் இவைகளை ரமதானுடைய காலம் வந்தால் ஒதுக்கி தள்ளிவிட்டு ரமதானுக்கு, அதாவது குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக, வகானு யஹ்தம்மூன பில் குர்ஆன் எழுதுகின்றார்கள் சலஃபு சாலிஹீன்களை பற்றி, ஏனைய ஒன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காத அளவுக்கு இந்த குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான நேயர்களே, குர்ஆன் என்பது கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாம், பேச்சு. நாம் குர்ஆன் ஓதுகின்றோம் என்றால் நாம் அல்லாஹ்வுடன் பேசுகிறோம். அல்லாஹ்வுடன் நேரடியாக பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் குர்ஆன் ஓதக்கூடிய சந்தர்ப்பம். அதை நாம் இந்த ரமதானில் ஒரு பொழுதும் இழந்து விடக்கூடாது. உண்மையில் முன் சென்ற வாழ்ந்த நல்லடியார்களுடைய வாழ்க்கையை சற்றெடுத்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்கின்ற அவர்களுடைய ஹிஸ்டரி வரலாற்றில் எழுதுகின்றார்கள், ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் அதிகமாக குர்ஆன் ஓத ஆரம்பிப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாம் அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். அதற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹி ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கென்றே ரமதானுடைய காலத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, இப்னு ஷிஹாப் அஸ்-ஸுஹ்ரி அலைஹி ரஹ்மா அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்களை பற்றி எழுதுகின்றார்கள், இதா தஹல ரமதான், ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் ஏனைய எல்லா வணக்க வழிபாடுகளையும் விட்டு விடுவார்கள். அக்பல அலா கிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை எடுத்து யாருடனும் பேசாமல் அழகாக தனிமையில் குர்ஆனை ஓத ஆரம்பித்து விடுவார்களாம். இமாம் மாலிக் அலைஹி ரஹ்மா மிகப்பெரிய மார்க்க அறிஞர். இவருக்கு கீழால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அமர்ந்து படிப்பார்கள் குர்ஆன் ஹதீஸை. ஆனால் எழுதுகின்றார்கள், இதா தஹல ரமதான், ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் அனைத்தையும் விட்டு விடுவார்கள். தரக முதாரசத்தல் ஹதீஸ், ஹதீஸ் பாடம் நடத்துவதை முழுமையாக விட்டு விடுவார்கள். மாணவர்களை திருப்பி அனுப்பி விடுவார்கள். இல்மோடு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் அப்படியே நிறுத்தி வைத்து விடுவார்கள். அக்பல அலா கிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை எடுத்து தனிமையில அழகாக ஓத ஆரம்பித்து விடுவார்களாம். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு பதிவு செய்திருக்கிறார்கள்.
உண்மையில் குர்ஆனுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குர்ஆனுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் உண்மையில் அல்லாஹு தஆலா எங்களுடைய வாழ்க்கைக்கு அல்லாஹ் முன்னுரிமை கொடுக்கிறான். எங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா லேசிப்படுத்துகிறான். உண்மையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய வரலாற்றை பற்றியும் எழுதும் பொழுது, இதா தஹல ரமதான், ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் சஹருடைய சாப்பாட்டை அவசரமாக சாப்பிட்டு விட்டு குர்ஆனை ஓத சத்தம் போட்டு ஓத ஆரம்பித்து விடுவார்கள். அப்படியே ஓதுவார்கள். எந்த அளவுக்கு சூரியன் உதயமாகும் வரைக்கும் அப்படியே ஓதுவார்கள். சூரியன் உதயமாகிவிட்டால் நாமத் அப்படியே தூங்கி விடுவார்கள். அதற்கு பின்னால் சற்று ஓய்வெடுத்து விட்டு மீண்டும் அப்படியே குர்ஆன் ஓத ஆரம்பித்து விடுவார்களாம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களை பற்றி எழுதுகின்றார்கள் வரலாற்றில், ஒவ்வொரு ரமதானிலும் அதிகமாக குர்ஆன்களை ஓதி சித்தூன ஹத்மத்தன் அறுபது குர்ஆன்களை ஓதி முடிப்பார்களாம். அறுபது குர்ஆன் என்றா ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன் ஓதி முடிக்கணும். இது இன்றைக்கு எங்களுடைய புத்திக்கும் படாது. நாங்க யோசிப்போம், இப்படி நடந்திருக்குமா என்று கூட நாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு உண்மையில் அந்த அளவுக்கு குர்ஆனை அழகாக குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு நேரம் கொடுத்து அழகாக ஓதி இருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி எழுதுகின்றார்கள், இதா தஹல ரமதான், ரமதானுடைய காலம் வந்தா ஹதீஸ் எழுதுறத, அதே போல ஹதீஸ்களை படிச்சு கொடுக்கிறத எல்லாத்தையும் முழுமையாக நிறுத்தி விடுவாங்க. எல்லாத்தையும் முழுமையாக நிறுத்தி வச்சுட்டு குர்ஆன் ஓதுவாங்க. எந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுவாங்கண்டா மக்கள் நினைப்பார்களாம், இவர் நோன்புல இவரை எப்ப பார்த்தாலும் இவர் குர்ஆன் தான் ஓதி கொண்டிருக்கிறார், குர்ஆனுக்குத்தான் அதிகமாக கால நேரங்களை செலவழிக்கிறார் என்று மக்கள் கருதக்கூடிய அளவுக்கு அதிகமாக குர்ஆன் ஓதுவாங்க. எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னு சொன்னா, பகல்ல ஓதி ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆன்களை முடி ஒரு குர்ஆனை முடிப்பாங்க. இரவுல தொழுகையில ஓதி ஒவ்வொரு மூன்று நாளைக்கு பின்னாலும் ஒரு குர்ஆனை முடிப்ப முடிக்கும், அதாவது தமாம் செய்யக்கூடியவர்களாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இருந்திருக்கிறாங்க.
உண்மையில் இது எல்லாத்தையும் நாங்க கேள்விப்படக்கூடிய நேரத்துல எங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஏண்டா நாங்க அந்த அளவுக்கு ஓதினதும் இல்லை, நாங்க ஓதினவங்களை பத்தி கேள்விப்பட்டதும் இல்லை, நாங்க அதற்காக வேண்டி முயற்சியில நாங்க ஈடுபட்டதும் இல்லை. உண்மையிலே ரமதானுடைய இந்த காலத்துல நாங்க எப்படி குர்ஆன் ஓதணும் என்றத மார்க்க சில அறிஞர்கள் அழகான முறையில ஒரு பட்டியல் போட்டு ஒரு பட்டியலாக அழகாக எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. எப்படின்னா, முழு குர்ஆன்ல முப்பது ஜுசுக்கள் இருந்து கொண்டிருக்கு. இந்த முப்பது ஜுசுல ஒரு ஜுசுல இருபது சஃப்ஹாக்கள் இருக்கு, அதாவது இருபது பக்கங்கள். அப்ப ரமதான்ல நாங்க அஞ்சு நேரம் தொழுகிறோம். ஏனைய காலத்துல தொழாதவர்கள் கூட இந்த ரமதானுடைய காலத்துல நாங்க தொழுவோம். அப்ப அஞ்சு நேரம் தொழுகிறோம் என்றா ஒரு நேர தொழுகைக்கு பின்னால நான்கு பக்கங்கள், நான்கு சஃப்ஹாக்களை நாங்க ஓதினா அஞ்சு நேரம் தொழுகிறோம், இருபது சஃப்ஹாக்கள் பக்கங்கள் வருது. ஒரு ஜுசுவ இலகுவாக எங்களுக்கு அழகாக முடிக்கிறதுக்கு இயலும். அப்ப ஒரு ஜுசு ஒவ்வொரு நாளும் முடிச்சா இது அப்படியே தொடர்ச்சியாக முப்பது நாட்களும் நாங்க முடிப்போம் என்றிருந்தா, ஓதுவோம் என்றிருந்தா, ஒரு குர்ஆன அழகான முறையில அவசரம் இல்லாம பதட்டம் இல்லாம அழகான முறையில ஓதி முடிக்கிறதுக்கு இயலும். ஒரு மனிதனுக்கு ஆசை அவர் ரெண்டு குர்ஆன்களை முழு ரமதான்ல முடிக்கணும் என்று சொல்லி, அப்படின்னு சொன்னா அவர் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலையும் எட்டு பக்கங்களை, எட்டு சஃப்ஹாக்களை, எட்டு பக்கங்களை ஓத ஆரம்பிச்சாருண்டா ஒரு நாளைக்கு ரெண்டு ஜுசுக்களை அழகாக முடிக்கிறதுக்கு இயலும். இப்படியே முப்பது நாள் தொடர்ச்சியாக ஓதினா இரண்டு குர்ஆன்களை அழகான முறையில எந்தவித பதட்டமும் இல்லாம கஷ்டம் இல்லாம ஓதி முடிக்கிறதுக்கு இயலும். இப்ப இன்னும் ஒருவருக்கு ஆசை மூன்று குர்ஆன்களை முடிக்கணும்னு சொல்லி, இப்ப மூன்று குர்ஆன்களை முடிக்க ஆசைப்பட்டாருந்தா இவர் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால பன்னிரண்டு சஃப்ஹாக்களை எடுத்து ஓத ஆரம்பிச்சாருந்தா ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னால இப்படியே ஓதினா மூன்று ஜுசுக்களை ஓதுறதுக்கு இயலும். இப்படியாக முப்பது முழு ரமதானையும் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானை முழுமையாக நாம் இப்படியே தொடர்ச்சியாக ஓதுவோம் என்றிருந்தா மூன்று குர்ஆன்களை இலகுவாக எந்தவித பதட்டமும் இல்லாம, அவசரம் இல்லாம, தடுமாற்றம் இல்லாம அழகான முறையில ஓதி முடிக்கிறதுக்கு இயலும். அல்லாஹு தஆலா குர்ஆன இப்படியாக அல்லாஹு தஆலா லேசாக ஆக்கி இருக்கிறான். குர்ஆன் அல்லாஹு தஆலா இறக்கி அதை பாதுகாத்து அதை ஓதுறதுக்கும் அல்லாஹு தஆலா இவ்வாறு லேசாகத்தான் அல்லாஹு தஆலா ஆக்கி இருக்கிறான் என்றா, உண்மையில் அல்லாஹு தஆலாவுடைய கலாம் அதுல அல்லாஹு தஆலா பெரிய மாற்றங்களை, அதுல பெரிய பிரதிபலிப்பு நாம் அதோடு தொடர்பாகும் பொழுது அன்பான நேயர்களே, அல்லாஹு தஆலா பெரிய பிரதிபலிப்புகள் அல்லாஹு தஆலா நிச்சயமாக அதிலே ஏற்படுத்தித்தான் வைத்திருக்கிறான். உண்மையில் இந்த குர்ஆன் யாரோடெல்லாம் தொடர்பாகி விடுகிறதோ உண்மையில் நாம் பரக்கத்துடையவர்களாக மாறிவிடுவோம். சில மார்க்க அறிஞர்கள் அழகாக விளங்கப்படுத்துகின்றார்கள், உண்மையிலேயே இந்த குர்ஆன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை எடுத்துக்கொண்டு இறங்கினார்கள் கட்டம் கட்டமாக. எனவே அவர்கள் சையீதுல் மலாயிகா, மலக்குமார்களுடைய தலைவராக மாறிவிட்டார்கள். உண்மையில் இந்த குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. இந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுல் அம்பியா, நபிமார்களுடைய தலைவராக மாறிவிட்டார்கள். மேலும் எழுதுகின்றார்கள், இந்த குர்ஆன் ஏனைய உம்மத்துகளுக்கு இறங்காமல் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் எங்கள் மீது இறங்கி இருக்கிறது. எனவே உம்மத்துகளில் சிறந்த உம்மத்தாக நாம் மாறிவிட்டோம். இப்படியாப்பட்டவைகளை எழுதிவிட்டு மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள், உண்மையில் குர்ஆன் எங்கெங்கெல்லாம் இறங்கி இருக்கிறதோ அந்த இடமும் கண்ணியமானது, இறக்கப்பட்டவர்களும் கண்ணியமானவர்கள். உண்மையில் ஒவ்வொரு யார் யாரிடத்திலெல்லாம் இந்த குர்ஆனுடைய வாழ்க்கை இருக்கிறதோ, இந்த குர்ஆன் இருக்கிறதோ, அவர்களும் அல்லாஹு தஆலாவிடத்தில் நிச்சயமாக கண்ணியமானவர்களாகத்தான் இருப்பார்கள் என்ற கருத்தை சில மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றார்கள். எனவே இந்த ரமதானை பயன்படுத்தி குர்ஆனோடு தொடர்புள்ள மனிதர்களாக நாம் மாற வேண்டும். உண்மையில் கைசேதமான ஒரு நிலைமைதான் எங்கு பார்த்தாலும் கேள்விப்படக்கூடிய ஒரு கருத்து தான், சென்ற வருடம் சென்ற வருடம் பெருநாளுடைய பிறை பார்த்ததன் பின்னால் குர்ஆனை மூடியவர்கள் இந்த ரமதானில் தான் நாம் எடுத்து துறந்திருக்கிறோம் என்ற செய்தி உண்மையிலேயே பரவலாக இருக்கிறது. அப்படி என்றால் அல்லாஹ்வை விட்டும் தூரமான சமுதாயமாக ஏனைய பதினோரு மாதங்களில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். இதுதான் கசப்பான உண்மை என்பதை உம்மத்தாகிய நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பதினோரு மாதம் குர்ஆனை விட்டும் தூரமாகி ரமதானில் ஒரே ஒரு மாதம் நாம் குர்ஆனோடு தொடர்பு வைத்திருக்கிறோம் என்றால், ஒரே ஒரு மாதம் அல்லாஹோடு தொடர்பு வைத்திருக்கிறோம், அல்லாஹுடன் பேசியிருக்கிறோம். ஏனைய பதினோரு மாதங்களிலும் இந்த மொபைல் போன்களோட, இந்த கம்ப்யூட்டரோட, இந்த இணையதளங்களோட தொடர்பாகி, ஏனைய கேம்ஸுகள்ல நாங்க தொடர்பாகி, அதுல எங்களுடைய குறிப்பாக வாலிபர்களும் வாலிப பெண்களும் இதுக்கு நாங்க அடிமையாகி எந்த அளவுக்கு மாறி இருக்குண்டா, இந்த ரமதான்ல கூட இன்னமும் குர்ஆனை தொடாதவர்கள், குர்ஆனை பிடிக்காத வாலிபர்கள், வாலிப பெண்கள், தொழாத வாலிப பெண்கள், வாலிபர்கள் இருக்கிறார்கள் என்றால், கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, நாம் ஒரு ஆபத்தான நிலைமைக்கு நாம் மாறியிருக்கிறோம். நன்மைகளை கொள்ளையடித்து கொண்டக்கூடிய சந்தர்ப்பத்திலே, நல்ல மாதங்களிலே நாம் அதனை பயன்படுத்தாமல் உதாசீனம் செய்வோம் என்றிருந்தால், எங்களை விடவும் மூதேவித்தனம் பிடித்தவர்கள், அதாவது சீதேவித்தனத்துக்கு நேர் மாற்றமாக இந்த மூதேவித்தனம் பிடித்தவர்கள், அல் அஷ்கியா என்று அரபியில் சொல்வார்கள். எங்களை போல் இந்த பூமியில் யாரும் இருக்க முடியாது. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, குர்ஆனோடு தொடர்பாகுவோம், குர்ஆனோடு தொடர்பை வைத்துக் கொள்வோம். இந்த ரமதானில் முழுமையாக குர்ஆனை ஓதி நாம் தமாம் செய்வதோடு அடுத்த ஏனைய பதினோரு மாதங்கள்லையும் இந்த ரமதான்ல இந்த குர்ஆனை வச்சு எப்படி நாங்க பயிற்சி செய்தோமோ அந்த பயிற்சியை நாம் ஏனைய இதர பதினோரு மாதங்களிலும் நாம் தொடர்ச்சியாக நாம் ஓதி வருவோம் என்றிருந்தால், உண்மையில் இந்த ரமதான் எங்களுக்கு நல்ல பாடத்தை படித்து தந்திருக்கிறது. உண்மையில் அல்லாஹுடைய தொடர்பு உண்டாகி இருக்கிறது. அல்லாஹுடைய தொடர்பு உண்டாகினால் அடுத்த கட்டம் நிச்சயமாக அல்லாஹு தஆலாவுடைய உதவி வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே இந்த ரமதானை பயன்படுத்தி இந்த குர்ஆனோடு தொடர்புடைய நன்மக்களாக அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.